தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு. அதில் வந்து விஜய் பேசின அந்த பேச்சு வந்து அவ்வளவு ஒரு வைப்ஸை கிரியேட் பண்ணியிருக்கு. ஒரு எனர்ஜெட்டிக்கான பேச்சு. இது வரைக்கும் அவர் பேசின பேச்சில் இன்னும் ஒரு பக்காவாக மெச்சூர்டாக இருந்தது இன்னைக்கு பேச்சு. ரொம்ப போல்டாக திமுக ஆட்சியையும் மத்தியில் மோடி ஆட்சியையும் பகிரங்கமாக எதிர்த்து இன்னைக்கு ஒரு பேச்சு பேசியிருக்காரு. உண்மையிலே ரசிகர்கள் கைத்தட்டலுக்காக பேசின பேச்சா தெரியல. அவர் உள்ளுக்குள்ள உணர்ந்து ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்க எல்லா பிரச்சனையும் காது கொடுத்து கேட்டு அதற்கு ஒரு தீர்வா பேசின பேச்சாத்தான் இன்னைக்கு பார்க்க முடியுது. அது வந்து ரொம்ப போல்டா இங்க நடக்கிற ஸ்டாலின் ஆட்சி வந்து ஒரு மன்னர் ஆட்சி அப்படின்னு சொல்லி அற்புதமா பேசியிருக்காரு. அதை தாண்டி வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து வேற எங்களுக்கு இந்த தேர்தல் வந்து திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் நடக்கிற ஒரு தேர்தலாக தான் இருக்கும். ஒன்று டிவிகே அண்ட் டிஎம்கே, இது ரெண்டு தான் இன்னைக்கு நேரடி போட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். அதை தாண்டி மோடி வந்து ரொம்ப இது வரைக்கும் தைரியம் இருந்தால் எங்களை பேர் சொல்லி சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு ரொம்ப அழகான ஒரு விளக்கம் கொடுத்தார். மத்தியில் ஆள்றது காங்கிரஸ் இல்லையே, பிஜேபி தான் ஆளுது. அப்போ நாங்கள் மத்திய ஆளுமாற கட்சி அப்படின்னா அது பிஜேபியை தான் குறிக்கும். அதே போல் மாநிலத்தில் அதிமுக ஆள்றாங்க, திமுக தான் ஆள்றாங்க. அப்போ மாநிலத்தில் தமிழகத்தை ஆளும் கட்சி அது அப்படின்னா திமுக தானே அப்படின்னு சொல்லி அதற்கும் ஒரு போல்டா ஒரு பதிலை கொடுத்துருக்காரு. இதை தாண்டி வந்து தமிழ்நாடை வந்து நீங்கள் ரொம்ப ஒரு எச்சரிக்கையாக ஹேண்டில் பண்ணணும், மற்ற விஷயம் மாதிரி கிடையாது, மற்ற மாநிலம் மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லி இங்கே மோடி அரசுக்கும் அதே போல் ரொம்ப போல்டாக திமுகவுக்கும் ஒரு சவுக்கடி கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயத்தை இன்னைக்கு பேசியிருக்கார் விஜய். அதை தாண்டி வந்து நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வந்து ஒரு ரொம்ப தீவிரமான ஒரு தேர்தலாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் தமிழக வெற்றி கழகம் எவ்வளோ ஒரு ஒரு புதுவ ஒரு சக்தியை கிரியேட் பண்ண போகுது அப்படிங்கிறத இந்த மக்கள் பார்க்க போகிறாங்க. நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு நூறு பர்சன்ட் ஒரு பாதுகாப்பான சூழ்நிலை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் கல்வி, சுகாதாரம், மருத்துவம் போன்ற துறைகளை மேம்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரப்ஷன் இல்லாத ஒரு ஆட்சியை கொடுப்போம், அது ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்காரு. இப்படி பல்வேறு திட்டங்களை கொண்டு வர்றதுன்னு சொல்லி இந்த பொதுக்குழுவில் தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. இந்த பொதுக்குழு கூட்டம் ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதோட வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு யாருக்கும் பயமே கிடையாது, நாங்கள் ஒரு ஜனநாயக ஆட்சி பண்ணுறோம், ரொம்ப ஓப்பனாக ஆட்சி நடக்குது, திராவிட மாடல் ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்கிற மு க ஸ்டாலின் ஏன் எங்களை பார்த்து பயப்படணும்? எங்க அதாவது நாங்கள் இது வரைக்கும் கட்சி ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னதுலேருந்து இன்னைக்கு இந்த பொதுக்குழு நடக்கிற வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் மீது அவ்வளவு ஒரு டார்ச்சர் நடந்திருக்கு, அவ்வளவு ஒரு துன்புறுத்தல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஓப்பனாக பேசியிருக்காரு. அதாவது மாநாட்டுக்கு இடம் தேர்வு செஞ்ச விஷயத்திலேருந்து தொடங்கி அதுக்கப்புறமா வந்து கட்சியினுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா நடத்துறதுக்கு இடம் கேட்டதுலேயும் சரி, அதற்கப்புறம் விவசாயிகளை பார்க்க போனப்பையும் சரி, இப்போ இந்த பொதுக்குழு கூட்டம் நடக்கிறதுக்கும் சரி, இப்படி பல இடங் பல நேரத்திலையும் பல சந்தர்ப்பங்களையும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மீது அத்துமீறல்கள் பிரயோகப்படுத்தப்பட்டிருக்கு, அவர்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மிரட்டப்பட்டிருக்காங்க. ஏன் நாள்தோறும் வந்து எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் திமுகவினரால் மிரட்டப்படுகின்றனர் அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டு போட்டே படித்தார். கொஞ்சம் கூட பயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக சொன்னார். பல இடத்துல வந்து மன்னராட்சி முதல்வர் தான் சொன்னார், மக்களாட்சி முதல்வரே இல்லை, இவர் ஒரு மன்னராட்சி முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படிங்கிறத அடிக்கோலிட்டு பல இடங்களில் பேசியிருக்கார் விஜய். ஸோ இன்னைக்கு அவருடைய ஸ்பீச்சு ரொம்பவே போல்டாகவும் பயமில்லாமவும் ரொம்ப தெளிவாகவும் இருந்தது. யாரோ எழுதி கொடுத்து பேசின ஒரு பேச்சா தெரியல, உள்ளுக்குள்ளேருந்து பேசின மாதிரி தான் இருந்தது. அவ்வளவு ஒரு ஒரு பாசிட்டிவ் வைபோட பேசியிருந்தார். ஸோ இந்த பொதுக்குழு கூட்டம் அவ்வளவு பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொள்ள, நூற்றி பதினாலு மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொள்ள, முக்கிய அழைப்பாளர்கள் சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொள்ள நடந்தது. அதோட விஜயனுடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகர், அம்மா சோபனா உள்ளிட்டவங்க ரொம்ப சிறப்பு அழைப்பாளராக கலந்துக்கிட்டாங்க. இந்த மான இந்த பொதுக்குழு கூட்டம் வந்து காலை பத்து முப்பது மணிக்கு தொடங்குச்சு. தொடர்ந்து வந்து ஒரு இரண்டு மணி நேரத்துக்கு மேலே நீடிச்சு மதியம் வந்து ஒரு ஒரு பன்னெண்டு நாற்பத்தஞ்சு மணி அளவில் முடிஞ்சுது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றிருக்காங்க. ஸோ புஸ்ஸி ஆனந்த் வந்து கட்சியினுடைய பொதுச்செயலாளர் அப்படிங்கிற முறையில் எல்லாரையும் வரவேற்று பேசியிருந்தார். ஸோ சிறப்பு ஸ்பீச்சாக இன்னைக்கு விஜய் பேசின அந்த ஒரு ஸ்பீச்சு தான் கட்சிக்கு பெரிய ஒரு உந்து சக்தியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டு கட்சியினுடைய அடுத்த அடுத்த அறிக்கை மூலிமா சொல்லுவோங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நன்றி.